ரெக்ரூட் பண்றது. இந்த பயிற்சி மொத்தம் மூன்று பகுதிகளாக இருக்கு. முதல்ல ஏன் பண்ணணும் இத, இரண்டாவது என்ன பண்ணணும், மூன்றாவது எப்படி பண்ணணும். இத பார்க்கலாம். ஏன்னா ரெக்ரூட்மெண்ட் தான் பிளட், எல்லாத்துக்கும் தெரியும். வியாபாரத்துல எப்ப வளர்ச்சி இருக்கும்னா ரெக்ரூட்மெண்ட் இருந்தாதான் வளர்ச்சி இருக்கும். அப்ப இதை ஏன் பண்ணணுங்கிறத பார்ப்போம். இதை பண்றதுனால என்ன பலன் கிடைக்க கூடு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்ன ஒரு விஷயம் உள்ள போயிட்டு இருக்கு அப்படின்னா, நிறைய பேர்த்து மனசுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மித் அப்படிம்பாங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மை அல்ல, ஆனா உண்மைன்னு நம்பிட்டு இருக்கிறது. ஸ்லோ அண்ட் ஸ்டெடி அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்து நிதானமா பண்ணுங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் பழைய காலத்து பழமொழிங்க, ஓகேங்களா? ஸ்லோ அண்ட் ஸ்டெடி எல்லாம். இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உலகம் வேகமாக வளர்ந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய வியாபாரத்தை வேகமா பில்ட் பண்ணோம், அதுக்கு தேவையான டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, எல்லா விஷயங்களும் இருக்கு. அப்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடிங்கிறது பழைய ஃபார்முலாங்க. இப்ப என்ன ஃபார்முலா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஸ்டெடி. ஸ்பீட் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு டிராபிக்கான ரோடு, அந்த ரோட்டை நீங்க கிராஸ் பண்ணணும். எப்படி ஸ்லோவா கிராஸ் பண்ணுவீங்களா? ஃபாஸ்டா ஸ்டெடியா கிராஸ் பண்ணணும். இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள்ட்ட இருக்கக்கூடிய முழு சக்தியும் கொடுத்து வியாபாரத்தை பில்ட் பண்ணணும். உங்களுடைய கம்ப்ளீட் எனர்ஜி எங்க கொடுக்கணும். ஒரு பிளைட் வந்து ரன்வேல இருந்து டேக் ஆஃப் ஆகும்போது எப்படி முழு சக்தியும் கொடுத்து டேக் ஆஃப் ஆகுதோ, அந்த மாதிரி உங்களுடைய முழு சக்தியும் கொடுத்து இங்க வியாபாரத்தை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்துட்டு வரணும்.
இன்னும் நான் அதை சேர்த்து போடலாம்.
ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
கம்மியாக தான் இருக்குது.
போடுங்க ஃபர்ஸ்ட்.
ஆமாம்.
ஆன் பண்ண வேணாம், உள்ள போடுங்கன்னு. அது உள்ளே இருக்கு.
ஓகே, இப்ப அந்த பிளைட் எப்படி டேக் ஆஃப் ஆகுதுன்னு பாத்தீங்க. அதனுடைய முழு சக்தியும் கொடுத்து ரன்வேல இருந்து டேக் ஆஃப் ஆகுது. அப்ப நம்ம இந்த வியாபாரத்தை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்துட்டு போனோம் அப்படின்னா நம்மளுடைய முழு சக்தியை கொடுத்து எப்படி அந்த பிளைட் டேக் ஆஃப் ஆனிச்சோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையே டேக் ஆஃப் ஆகிறதுக்கு அடுத்த கட்டமா வளருவதற்கு, உயர போவதற்கு வியாபாரத்தை நம்ம அடுத்த லெவல் வளரணும்னா இந்த இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணுங்க. இது நம்ம பிசினஸ்ல நம்மளை டேக் ஆஃப் பண்றதுக்கு உதவும். ஸ்பீட் அண்ட் ஸ்டெடி, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. தென் அடுத்து இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஜஸ்ட் don't quit, வெளியே போகாம உள்ள இருந்தாலே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. வெளியே போகாம உள்ள இருந்தா பிசினஸ்ல இருக்கலாங்க. எப்படி ஜெயிக்க முடியும்? ஜெயிக்கணும்னா செயல்படணும். என்ன பண்ணணும்? லேர்ன், கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வதற்குண்டான மனநிலையில இருக்கணும். கற்றுக்கொள்ளணுங்கிறதுக்கு ஆர்வம் இருக்கணும். அப்பதான் நம்ம என்ன சொல்லி தராங்களோ அதை கத்துக்க முடியும். கத்துக்கிட்ட விஷயத்த ஓகேங்களா, நிறைய பேர் அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா seventy to eighty percent people they don't apply it, they don't practice it.
டிஸ்பிளேல வச்சு டிஸ்பிளே தான் அப்படி சுத்தாதீங்க.
அதான் அடுத்த சேலஞ்ச். கத்துக்குவாங்க, கத்துக்கிட்ட விஷயத்த செயல்படுத்த மாட்டாங்க.
இடம் இருக்குல்ல, அவ்வளோதான்.
அப்ப நம்ம வெற்றி அடையணும்னா பண்ண வேண்டிய விஷயம் என்ன? கத்துக்கிட்ட விஷயத்த பிராக்டிஸ் பண்ணணும்.
போதுமா?
இப்ப அதை பிராக்டிஸ் பண்ணும்போது வளர்ச்சி வளர்ச்சி கிடைக்கும், வியாபாரம் வளரும், வருமானம் வளரும், குழுவுல நிறைய நபர்கள் புது லெவல் அச்சீவ் பண்ணுவாங்க, அவங்களுடைய வருமானம் வளரும். அண்ட் பர்ஸ்ட் எனர்ஜி, உங்களுடைய முழு சக்தியும் உள்ள கொடுத்து ஓகேங்களா வியாபாரத்தை பில்ட் பண்ணணும். இப்ப என்ன அப்படின்னா இந்த இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றதுனால என்ன கிடைக்கும், இதுல என்ன கிடைக்கும் அதை பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இதனால உங்களுடைய கமிஷன், இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றீங்க, ரெக்ரூட்மெண்ட் இன்க்ரீஸ் ஆகுது, you are going to get commission. Then அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதர் போனஸ். அது என்னங்க அதர் போனஸ்? நீங்க ரெக்ரூட்மெண்ட் பண்றதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூடுதல் பலன்கள். இப்ப என்ன இருக்குங்க? குரோனெட் போனஸ் இருக்கு. அப்ப அந்த குரோனெட் போனஸ் கிடைக்கும். குரோனெட் போனஸ்ல மாசம் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க. தென் அடுத்து நெக்ஸ்ட் டுவெல் மந்த்ஸ், அடுத்த பனிரெண்டு மாதங்கள் உங்களுடைய வியாபாரத்திற்கு உண்டான அடித்தளத்தை உருவாக்கிட்டீங்க. இருபது பேர்த்த முப்பது நாள்ல ரெக்ரூட் பண்றதுனால அடுத்த பனிரெண்டு மாதம் உங்களுடைய வியாபாரம் வளர்ச்சிக்குண்டான ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டீங்க.
தென் அடுத்து லைஃப் டைம், இந்த இருபது பேர்த்த முப்பது நாள்ல ரெக்ரூட் பண்றதுனால உங்க வாழ்க்கை முழுக்க பலன் கிடைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சிருக்கிறீங்க. இதனால உங்களுக்கு புது ரேங்க் கிடைக்கும், அடுத்தடுத்து ரேங்க் வளர முடியும், புது டைட்டில் கிடைக்கும். நீங்க எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிளா இருப்பீங்க. பல பேர் உங்களை எக்ஸாம்பிளா சொல்லுவாங்க, அதாவது உங்களை பார்க்கும் போதே இன்ஸ்பயர் ஆகுவாங்க. பல பேர்த்துக்கு ஒரு முன் உதாரணமாக இருப்பீங்க. உங்களை மாதிரி வரணும் அப்படின்னு நிறைய பேர் உங்களை ரோல் மாடலா எடுத்துக்குவாங்க. தென் அடுத்து ரெப்புடேஷன், உங்களுக்குன்னு ஒரு பிரஸ்டீஜ், ஒரு மரியாதை கிடைக்கும் எல்லா இடங்கள்லயும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு ஏன் பண்ணணுங்கிறதுக்கு. தென் அடுத்தது என்ன பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறதுக்கு வருவோம். Success loves speed. வெற்றி வேகத்தை விரும்புது. வெற்றி வேகத்தை விரும்புது. Success loves speed. அப்ப நம்ம கொஞ்சம் வேகமா செயல்படணும், அதனால புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வேகமா செயல்படணும் அப்படின்னா நிறைய பேர் யோசிக்கிறாங்க, வேகமா எப்படி செயல்படுறது அப்படின்னு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இப்ப ஒரு பத்து சட்டையை துவைச்சு காய வைக்கிறீங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு சட்டையை துவைச்சு காய வைக்கிறதா வச்சுக்கோங்க. எவ்வளவு நேரம் ஆகுங்க? ஒரு சட்டையை நீங்க துவைச்சு காய வைக்கணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு மணி நேரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. பத்து சட்டையை துவைச்சு காய வச்சீங்கன்னா அதே ஒரு மணி நேரம் தான். ஐம்பது சட்டை துவைச்சு காய வச்சீங்கன்னா அதே ஒரு மணி நேரம் தான். அப்போ ஒரு சட்டையை துவைச்சு காய வச்சாலும் அதே நேரம் தான், பத்து சட்டையை துவைச்சு காய வச்சாலும் அதே நேரம் தான், ஐம்பது சட்டையை துவைச்சு காய வச்சாலும் அதே நேரம் தான். நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு டெக்னாலஜி இருக்கு. நம்ம ஈகிள் டீம்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நம்ம ஈகிள் டீம் லீடர்ஸ் ஒவ்வொருத்தரும் பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு பயிற்சிகள் கொடுக்குறாங்க. I thank to all our eagle leaders. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க காலையில ஒருத்தர் மீட்டிங் அட்டன் பண்ணாலும் அதே ஒரு மணி நேரம் தான். உங்க டீம்ல ஐம்பது பேர்த்த உட்கார வச்சாலும் அதே ஒரு மணி நேரம் தான். பட் ஐம்பது பேத்துக்கு மெசேஜ் போயிடும். நூறு பேர்த்த உட்கார வச்சா நூறு பேத்துக்கு மெசேஜ் போயிடும். அப்ப ஸ்பீடா பண்ணணும். நம்ம டீம்ல நிறைய பேர்த்த ஆப்பர்ச்சுனிட்டி பிளான் காட்டணும். நிறைய பேர்த்துக்கு இந்த பவர் மார்னிங் மீட்டிங்ல பிளக்இன் பண்ணணும். கொஞ்சம் வேகமா செயல்பட ஆரம்பிங்க. இப்ப என்ன வேகம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அது மாதிரி இன்னும் மூன்று மடங்கு ஐந்து மடங்கு அடுத்த ஒரு முப்பது நாள்ல உயர்த்தணும்னு பிளான் பண்ணுங்க. ஓகே, தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சார் நான் முப்பது நாள்ல இருபது பேர்த்த பண்றதுக்கு மூணு மாசத்துல பண்றேன், ஆறு மாசத்துல பண்றேன் அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல, அதை முப்பது நாள்ல பண்ணும்போது கிடைக்கக்கூடிய ரிசல்ட் வேற, அதனுடைய ரிசல்ட் ரொம்ப ஜாஸ்தி. உங்களுக்குள்ள நீங்க சொல்லிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தினைக்கும் காலையில மதியம் நைட்டு நீங்க நல்லா சத்தமா சொல்லுங்க. உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் வைப்ரேட் ஆகுற மாதிரி சொல்லுங்க. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. எப்பவுமே அதை உறக்க கத்துங்க. அதாவது சொல்றது வந்து வெறும் வார்த்தைகளாக இல்லை, உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்லும் வைப்ரேட் ஆகும். I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. எப்பவுமே அந்த மொமெண்டம்ல இருக்கும்.
இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணணும். முப்பது நாள்ல நீங்க இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பன்னெண்டு பேர் தான் ஏதோ செய்ய ஆரம்பிப்பாங்க. நீங்க இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணீங்கன்னா இருபது பேர் செயல்பட மாட்டாங்க, எட்டு பேர் சேர்ந்ததையே மறந்துடுவாங்க. ஏதோ பொருள் வாங்கினாங்க அவ்வளவுதான். ஒரு பன்னெண்டு பேர் தான் செயல்பட ஆரம்பிப்பாங்க. தொண்ணூறு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அதுல எட்டு பேர் தான் பிசினஸ்ல ஆக்டிவா இருப்பாங்க. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன் இயர் கழிச்சு பாத்தீங்கன்னா அதுல நான்கு பேர் தான் சிறப்பா செயல்படுவாங்க. உங்களுடைய தொண்ணூறு சதவீத வருமானத்திற்கு அவங்க பொறுப்பானவங்களா இருப்பாங்க. அதாவது அவங்க மூலமா வால்யூம் டிரைவ் ஆகும். அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க இருபது பேர்த்த ஒரு மாசத்துக்குள்ள ரெக்ரூட் பண்ணாதான் இது நடக்கும். இதை தள்ளி தள்ளி, அதாவது என்ன சொல்றது, நான் மூணு மாசத்துல இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றேன், ஆறு மாசத்துல பண்ணீங்கன்னா இந்த பலன் கிடைக்காது. உங்களுடைய வருமானத்தை பில்ட் பண்றதுக்கு, டீமை பெரிய லெவல்ல பண்றதுக்கு, இன்னைக்கு உலகத்துல பெரிய லெவல்ல வளர்ந்துருக்கிறவங்க எல்லாம் பண்ணிருக்க விஷயத்த நம்ம பண்ணணுங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முப்பது நாள்ல இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றாங்க. இன்னைக்கு கோடி கணக்குல சம்பாதிக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணுவாங்க, எவ்ரி இயர். ஓகேங்களா? வாழ்க்கையில ஒரு தடவையாவது அந்த விஷயத்த பண்ணுங்க. அதை பண்ணும்போது உங்களுடைய வளர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்ப அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, you are going to share your story. Now we are in October twenty twenty four, October twenty twenty five, next year Diwali வரும். உங்களுடைய ஸ்டோரி, உங்களுடைய கதை மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்க போறீங்க. There are two types of story. Story number one, நான் புரவத வியாபாரத்தை எடுத்தேன், முறையா ஒழுங்கா சிஸ்டமா செயல்பட்டேன், என் டீம்ல வந்தவங்களுக்கு பயிற்சி கொடுத்தேன், முறையாக வழி நடத்தினேன். இன்னைக்கு என் டீம்ல இவ்வளவு அச்சீவர்ஸ் இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாங்க, இவ்வளவு பேர் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாங்க, இவ்வளவு பேர் மூணு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. இன்னைக்கு என்னுடைய வருமானம் ஐந்து லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம் அப்படின்னு உங்களுடைய சக்சஸ் ஸ்டோரியை நீங்க ஷேர் பண்ணலாம். அல்லது இன்னொரு விதமான ஸ்டோரி இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் புரவத வியாபாரத்துக்குள்ள வந்தேன், நல்லா தான் செயல்பட்டேன், எனக்கு வாட்ச் அப்ளைன் சரியில்லை, ஸ்டாக் பாயிண்ட் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, அதனால என்னால ஜெயிக்க முடியல. நீங்க எந்த ஸ்டோரி சொல்ல போறீங்க? ஓகேங்களா? அதே ஸ்டாக் பாயிண்ட் தான், அதே கம்பெனி தான், அதே டீம் தான் ஜெயிக்கிறவங்க இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, success story. Either you are going to share your success story or you are going to uh, give excuse story. ஓகேங்களா? காரணம் சொல்லி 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 அதை அப்படியே பழக்கமாகி போயிட்டதுனால அடுத்தவங்களை பிளேம் பண்றது.
ஓகேங்களா? அந்த நீங்க எந்த ஸ்டோரி சொல்ல போறீங்க, உங்க வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்குண்டான பேனா உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கு. உங்க வாழ்க்கையினுடைய கதை, வசனம் எல்லாத்தையும் நீங்க தான் எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க. அடுத்த வருஷம் சக்சஸ் ஸ்டோரியை now you are writing. உங்களுடைய கதை என்னங்கிறத நீங்க தான் எழுதிட்டு இருக்கிறீங்க. அது சக்சஸ் ஸ்டோரியா இல்ல வேற ஸ்டோரியாங்கிறது உங்க கையில இருக்கு. Now you decide. இப்ப தீர்க்கமான ஒரு முடிவெடுங்க. எஸ், இன்னையில இருந்து நான் போக்கஸ்டா ஒர்க் பண்ண போறேன். அடுத்த முப்பது நாள்ல இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணியே தீர்வேன். இவங்களை சிஸ்டம்ல பிளகின் பண்ணுவேன், போக்கஸ்டா டிரைவ் பண்ணுவேன் அப்படிங்கிற கமிட்மெண்ட் எடுங்க. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிக் தேர்ட்டி டேஸ். அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களை தேர்ந்தெடுங்க. Yes, these thirty days, coming thirty days, this is going to change my life. இந்த முப்பது நாள் என்னுடைய கேலண்டர்ல நான் எடுத்து வச்சுட்டேன். ஹை ப்ரையாரிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புரவேதா, புரவேதா, புரவேதா. இப்ப அதுக்கு நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணணும்? First commitment. Yes, I am going to do that. இந்த கமிட்மெண்ட்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, there are two types of people available. ஒரு டைப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொல்ற கமிட்மெண்ட்டை உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் ஊறி போய் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் அதையே நினைச்சு செய்யறவங்க. இது எவ்வளவு பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்துக்கு ரெண்டு பேருங்க. எத்தனை பேருங்க? பத்துக்கு ரெண்டு பேர். பத்துக்கு எட்டு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வசனம் பேசுவாங்க, நான் இதை செஞ்சிருவேன். ஒவ்வொரு மாதமும் வசனம் பேசுவாங்க, ஆனா அதை செய்ய மாட்டாங்க. காரணம் என்னன்னா, உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்லுலையும் ஊறி போய் சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒரு அந்த நேரத்துல ஒரு ஒரு இப்போ ஒரு புரூஸ்லி படம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த நேரத்துல ஒரு மாதிரி சிவ்வுன்னு இருக்கும், யாரையாவது அடிக்கலாமா உம்பளுக்கலாமான்னு தோணும். ஓகேங்களா? அந்த ஒரு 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 மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஆறு மணி நேரம், ஓகேங்களா, அவ்வளவுதான். இவங்க கமிட்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ அந்த நேரத்துல தோணி இருக்கும், யாராவது டவுன்லைன் ப்ரெஷர் பண்ணிருப்பாங்க, இல்லாட்டினா அப்ளைன் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க, அதனால சொல்லுவாங்க. அவங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுலையும் அந்த கமிட்மெண்ட் இருக்காது. அதை நீங்க பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். பத்துக்கு எட்டு பேர் அந்த மாதிரிதான் இருப்பாங்க. கமிட்மெண்ட் அப்படின்னா வெறும் வாய் வார்த்தைகளாக இருக்கும், செயல்பாடுகள்லயோ ரிசல்ட்லயோ அது இருக்காது. பத்துக்கு ரெண்டு பேர் தான் சொல்ற கமிட்மெண்ட்டை ஹானர் பண்ணுவாங்க. நீங்க பத்துக்கு எட்டு பேர் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்துல இருக்க போறீங்களா, அல்லது சாதிக்கிற கூட்டம் பத்துக்கு ரெண்டு பேர் கமிட்மெண்ட் ஆனர் பண்றவங்க அதுல இருக்க போறீங்களா? That you decide. ஏதோ காத்துல எழுதிட்டு போற கமிட்மெண்ட் இல்லைங்க. Yes, I am going to do this. இதை நான் செய்யறதுனால என் குழுவுல இணைந்திருக்க அத்தனை பேர்த்துடைய வாழ்க்கை மாறப்போகுது, என் குடும்பத்தின் வாழ்க்கை மாறப்போகுது. I am going to do this. Then அடுத்து இந்த கமிட்மெண்ட்டுக்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணணும். கிளியர் ஒரு கேலண்டர். அடுத்த முப்பது நாட்கள் உங்க கேலண்டர்ல ப்ரையாரிட்டி என்னங்க? பிரவேதா, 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 பிரவேதா.
வேற எந்த விஷயத்துக்கும் அதுல இடம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகணும், அங்க போகணும், இங்க போகணும், அது இருக்கு, இது இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, ஃபங்க்ஷன் இருக்கு, அது எதுவும் கிடையாது. உங்களுடைய complete focus next thirty days உங்க கேலண்டர் கிளியர் பண்ணிக்கோங்க. இதுல சில பேர்த்துக்கு யோசனை வரும். என்ன யோசனைன்னா, தீபாவளி வருது, அதுல நாலு நாள் போயிடும். தீபாவளி அப்படிங்கிறது இந்த கமிட்மெண்ட் எடுத்திருக்கிறவருக்கு வாய்ப்பு. சாதாரண மனிதனுக்கு தீபாவளி ஒரு காரணம். ஏன் செய்ய முடியலன்னா காரணம். கமிட்மெண்ட் எடுத்திருக்கிறவருக்கு, போக்கஸ்டா இருக்கிறவருக்கு, வாழ்க்கையின் மேல அக்கறை இருக்கிறவருக்கு, வியாபாரத்தின் மேல அக்கறை இருக்கிறவருக்கு தீபாவளி ஒரு வாய்ப்பு. எப்படின்னா, தீபாவளிக்கு நிறைய பேர் வெளியூர்ல இருந்து அவங்க அவங்க ஊருக்கு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப நிறைய பேர்த்த நீங்க சந்திப்பதற்குண்டான வாய்ப்பு. ஓகே, இப்ப நீங்க ஒரு சின்ன உதாரணம் மதுரையில் இருக்கிறதா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மதுரையில இருந்து நிறைய பேர் சென்னையில இருந்திருப்பாங்க. தீபாவளிக்கு சொந்த ஊருக்கு வருவாங்க. அப்ப நீங்க அவங்கள போய் பார்க்கலாம். ஒரு உதாரணத்துக்கு மதுரைன்னு சொல்றேன். நீங்க இருக்கிற திருச்சியா இருக்கலாம், ஓகேங்களா, காரைக்காலா இருக்கலாம், ஓசூரா இருக்கலாம், கிருஷ்ணகிரியா இருக்கலாம், ஓகேங்களா, அல்லது வந்து என்ன சொல்றது, வெவ்வேறு எந்த பல ஊர்கள்ல எங்க வேணுமாலும் நீங்க இருக்கலாம். பட் உங்களுக்கு தீபாவளிங்கிறது ஒரு வாய்ப்பு. நிறைய பேர்த்த சந்திப்பதற்கு. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஊருக்கு வருவாங்க, தீபாவளிக்கு வருவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே உங்களுக்கு வாய்ப்பு. அடுத்த முப்பது நாள் உங்க கம்ப்ளீட் போக்கஸ் அதுல இருக்கணும். சாக்ரிஃபைஸ், சில விஷயங்கள் உங்களுடைய ஹாபி செய்ய முடியாம போலாம். ஓகேங்களா? சில விஷயங்கள் அதை சாக்ரிஃபைஸ்னு சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அது ஒரு வார்த்தைக்காக அங்க கொடுத்துருக்கேன். ஈடுபாட்டோட செய்யும் போது சாக்ரிஃபைஸ் கிடையாது. ஈடுபாட்டோட நான் பிரவேதாவோட வியாபார திட்டத்தை காமிக்கிறேன். மணி மூணாச்சு நாலாச்சு சாப்பிடல, எனக்கு அது ஒரு வருத்தமா இருக்காது. என்ன காரணம்னா, நான் பிளான் காட்டும் போது ஈடுபாட்டோட காட்டுறேன். அந்த மாதிரி சில நேரங்கள்ல சில விஷயங்கள் வந்து ஈடுபாட்டோட செய்யணும். அதுதான் அங்க சொல்ல வரும். தென் அடுத்தது நெகோசியேட் வித் ஃபேமிலி. குடும்பத்துல இருக்க உறுப்பினர்கள்ட்ட உட்காந்து எடுத்து சொல்லி புரிய வைங்க. அடுத்த முப்பது நாள் இந்த விஷயத்தை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன், இதனால நம்ம குடும்பம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உண்டான ஒரு ப்ராஜெக்டை நான் செய்ய போறேன், முப்பது நாள்ல இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ண போறேன் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி, அதனால வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகள் எப்படி அதெல்லாம் நீங்க பொறுப்புகளை வந்து குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒப்படைக்கலாம், எப்படி அந்த விஷயத்தெல்லாம் நீங்க டெலிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்க. தென் அடுத்து எலிமினேட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். இது நிறைய பேர்த்துக்கு ஒரு பிரச்சனை. நான் ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிச்சிட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, இது வந்துருச்சு, அது வந்துருச்சு. அப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நமக்கு தெரியணும் எது எது எப்ப வரும்னு. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆர்டினரியா இருக்கும்போது கவனிக்க தவறியதுனால இன்னைக்கு அது எமர்ஜென்சியா. நல்லா புரிஞ்சுக்குவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் சூழ்நிலை உங்களுக்கு தெரியுங்களா, என் பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுங்களா, ஓகேங்களா. இத இதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா சாக்கு போக்கு. தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ப்ராப்ளம் ஆர்டினரியா இருக்கும்போது கவனிக்க தவறியதுனால இன்னைக்கு அது எமர்ஜென்சியா மாறும். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த முப்பது நாள்ல என்னென்ன விஷயம்லாம் இருக்கு அதெல்லாம் இப்பவே பாருங்க. அது உங்களுடைய வேகத்தை தடை பண்ணக்கூடாது.
அது உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாது. இப்பவே அதெல்லாம் எலிமினேட் பண்ணுங்க. தென் அடுத்து எக்ஸிஸ்டிங் குரூப்ஸ், இப்ப இருக்கக்கூடிய குழுவுல இருக்கிறவங்களுக்கு பண்ண வேண்டிய சப்போர்ட்டை பண்ணணும், அவங்களோட கம்யூனிகேஷன்ல இருக்கணும். தென் அடுத்து புது லிஸ்ட்டை தயார் பண்ணுங்க, ஃப்ரெஷ் லிஸ்ட்டை தயார் பண்ணுங்க. Sharpen your skills. இங்க ஏழு விதமான ஸ்கில்ஸ் தேவை வெற்றி அடைவதற்கு. அந்த ஸ்கில்ல உங்களை டெவலப் பண்ணுங்க. இப்ப எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். பத்து பேர்த்துக்கு பிளான் காமிச்சீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு பேர் ஜாயின் பண்ணுவாங்க. Out of ten plans minimum four to five, sometimes it happens even eight also. சில இடங்கள்ல பத்து பத்து ஜாயினிங் கிடைக்கிற இடம் இருக்கு. ரெண்டு நாளைக்கு மட்டும் ஒரு லீடர் பேசினாங்க, பேசும்போது சொன்னார், இது வரைக்கும் நான் பிளான் காமிச்ச அத்தனை இடத்துலயும் ஜாயினிங் வந்திருக்கு, ஒரு இடத்துல கூட பிளான் காமிச்சு ஜாயினிங் வராம இருந்தது இல்ல. எத்தனை பிளான் காமிச்சிருக்கிறாங்க? நூறுக்கும் மேற்பட்ட பிளான். இந்த மாதிரி என்ன பார்த்தோன்னா ரிசல்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு இங்க பிரவேதால. நான் மினிமம் கணக்கு எடுத்துக்கிறேன், பத்து பேத்துக்கு நாலுல இருந்து அஞ்சு ஜாயினிங். அப்ப நாலுல இருந்து அஞ்சு ஜாயினிங், இருபது ரெக்ரூட்மெண்ட் வரணும் அப்படின்னா நாற்பது பிரசன்டேஷன் கொடுக்கணும். நாற்பது பிரசன்டேஷன் கொடுத்தீங்கன்னா பத்துக்கு அஞ்சுன்னு வச்சா நாற்பது பிரசன்டேஷனுக்கு இருபது ஜாயினிங் கிடைக்கும். நாற்பது பிரசன்டேஷன் கொடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சது உங்கள்கிட்ட ஐம்பது அப்பாயின்மெண்டாவது இருக்கணும். ஐம்பது அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா நீங்க ஒரு எழுபத்தஞ்சு போன் காலாவது பண்ணிருக்கணும். எழுபத்தஞ்சு பேர் போன் கால் பண்ணிருக்கணும் அப்படின்னா நூறு பேராவது லிஸ்ட் வேணும். இப்ப அப்படியே வாங்க, நூறு பேராவது உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் லிஸ்ட் இருக்கணும். புதுசா நூறு பேர்த்துக்கு கால் பண்ணீங்கன்னா எழுபத்தஞ்சு பேர் தான் எடுப்பாங்க. எழுபத்தஞ்சு பேர் எடுத்தா ஐம்பது பேர் தான் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. ஐம்பது பேர் அப்பாயின்மெண்ட் கொடுத்தா அதுலயும் நாற்பது பேர் தான் பார்க்க முடியும். அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் பத்து பேர்த்த பார்க்க முடியாது. நாற்பது பேர்த்துக்கு பிளான் காமிச்சிங்க அப்படின்னா இருபது ஜாயினிங் வரும். அப்ப இதுக்கு தயாராகுங்க, இதை செய்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவெடுங்க. இப்ப அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியில் இருக்கும், ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள இந்த இருபது பேர்த்த நான் ரெக்ரூட் பண்ணி தீர்வேன். இன்னைக்கு ஒரு தீர்க்கமான கமிட்மெண்ட் எடுங்க. Yes, I am going to do this. இந்த கமிட்மெண்ட் எடுங்க. ஒவ்வொருத்தரும் அடுத்து வரக்கூடிய முப்பது நாள்ல இருபது ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. Because this is going to change our life. Okay, இந்த முடிவு எடுங்க. Because recruitment தான் பிளட்டு, அது நம்ம டீம்ல இன்க்ரீஸ் ஆகணும். ஓகேங்களா? ஒரு மேனேஜர் என்ன பண்ணுவார் அப்படின்னா எல்லாத்தையும் செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லுவார், அவர் செய்ய மாட்டார். ஒரு லீடர் எப்படி இருப்பார் அப்படின்னா வாங்க செய்யலாம் பார், தானும் செஞ்சு காட்டுவாரு, தன் குழுவில் இருக்கிறவங்களையும் செய்ய வைப்பார். ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம இதை செஞ்சு காட்டணும். Leader is one who knows the way, goes the way and shows the way. இந்த வியாபாரமே முழுக்க முழுக்க தலைமைத்துவ பண்புன்னு சொன்னோம். அப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் இதை செஞ்சு காட்டணும், அதை முடிவு பண்ணுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃப் ஈவெண்ட்ஸை பார்ப்போம். இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரெல்லாம் அக்டோபர் மூன்று